இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை ராஜதானியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அதிகாரத்திற்கு வந்த நீதி கட்சி ஆட்சியில்தான் இருபத்தி ஒன்னில் வாக்கு செலுத்தும் உரிமை எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த வாக்காளர் பட்டியல் என்பது எவ்வளவு பெரிய மோசமான சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாஜக ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஜனநாயகத்தை வேறறுக்கக்கூடிய பாசிச அமைப்பு என்றார் நோபல் பரிசு பெற்ற கல்கத்தாவைச் சேர்ந்த, மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அமர்த்தியா சென். இப்போது வாக்காளர் பட்டியல் குளறுபடி என்பது பெரிய அளவிற்கு உருவாகி இருக்கிறது. எட்டு கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேர், எழுபது லட்சம் பேர் இல்லை என்கிறார்கள். தமிழர்களுக்கு வெளிநாடு சிங்கப்பூர், அமெரிக்கா எல்லாம். ஆனால் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துக்காரனுக்கு வெளிநாடு தமிழ்நாடு என்றுதான் வந்து சேர்கிறார்கள். உயிரோடு இருக்கிறவன் செத்து போயிட்டான்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய கேலி கூத்து, அது ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு ஆணையம். அந்த ஆணையம் இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவினுடைய அடியாளாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது. பாஜகவின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது. பாஜக த எப்படியோ அதிகாரத்திற்குள் வர வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யும். இன்றைக்கு எப்படி அதிமுகவை அழித்தார்களோ, அதிமுகவை எப்படி நாளா உடைச்சாங்களோ, பாமகவுக்குள்ள எப்படி ரெண்டு சண்டை ஓடுறதுக்கு வழிவகுத்தார்களோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல எல்லா கட்சியும் விஜய் கூட ஏன் வெளியே வர மறுக்கிறார்? அவரை வந்து வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா அது பாஜகவிற்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் தான் விஜய் வெளியே வருவார். இல்லாட்டினா வெளியே வர மாட்டார். அவர் வீட்டு பனையூரில் தான் உட்கார்ந்திருப்பார். பனையூரில் தான் இருக்க வேண்டும் என்பது மயிலாப்பூர் உத்தரவு. மயிலாப்பூர் உத்தரவை மீறி அவரால் பனையூர்லேருந்து வெளியே வர முடியாது என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை நின்று ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இந்தியா கண்டறியாத ஒரு மிகப்பெரிய வரலாற்று பெருந்துயரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியாவில் வாக்காளர்களாக வந்து இருப்பவர்கள் எல்லோரும் பாஜகவிற்கு எதிரானவர்களை வீழ்த்தி விடுவது, அவர்களுடைய வாக்குகள் முழுவதையும் அழிப்பது என்ற நோக்கத்தோடு இப்போது தீவி தீவிர வாக்கு ஆய்வு பணி என்ற முறையில் இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்தியாவில் வாக்களித்த வரலாறு என்று எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எப்போது மோடி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்தார். ஜனநாயகம் பூத்து குலுங்கக்கூடிய இடம், குடவோலை முறையின் மூலமாக தேர்தலை நடத்தியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், சோழர்களுடைய ஆட்சி என்று பெருமைப்பட பேசினார். ஆனால் பீகாரில் அங்கு கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேருடைய வாக்குரிமையை பறிக்கும் ஏற்பாட்டை செய்துவிட்டு தமிழ்நாட்டில் வந்து குடவோலை முறை எவ்வளவு சிறப்பானது என்று பேசி கொண்டிருந்தார். குடவோலை முறை என்பது கூட நிலம் இருந்தவர்களுக்கும் பார்ப்பனியத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குரிமை. ஆனால் அந்த வாக்குரிமை கூட ஏழை எளிய மக்களுக்கு கிடையாது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை ராஜதானியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அதிகாரத்திற்கு வந்த நீதி கட்சி ஆட்சியில்தான் இருபத்தி ஒன்றில் வாக்கு செலுத்தும் உரிமை எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த வாக்காளர் பட்டியல் என்பது எவ்வளவு பெரிய மோசமான சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் எவ்வளோ விஷயங்கள் பேசுவார், அவரது பேச்சில் முரண்பாடுகள் இருக்கும், உடன்பாடுகளும் இருக்கும். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் பேசிய ஒரு விஷயம் எப்போதும் உடன்பாடு கொண்டது. அது அவர் வாக்கு இயந்திரத்தை நான் எப்போதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், வாக்கு இயந்திரம் என்பது எல்லா காலத்திலும் ஏமாற்றுதலுக்குரியது, நானே வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு வந்தாலும் வாக்கு இயந்திரம் மோசடியானது என்று அவர் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்தார். அதை மறந்துவிடக்கூடாது. வாக்கு இயந்திரம் ஒரு புறம் மோசடி நடக்கிறது என்று சொன்னால், வாக்காளர் பட்டியல் என்பது அடுத்து மோசடி என்பதற்கு ஆளாயிருக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் ஏராளமான அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகளில் எல்லாம் அவையெல்லாம் ஜனநாயகத்தை ஏதேனும் ஒரு வகையில் உள்வாங்கி கொண்டு செயல்படக்கூடிய கட்சிகள். அது எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பாஜக ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஜனநாயகத்தை வேறறுக்கக்கூடிய பாசிச அமைப்பு என்றார் நோபல் பரிசு பெற்ற கல்கத்தாவைச் சேர்ந்த, மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அமர்த்தியா சென். அது ஜனநாயகத்தை வேறறுக்கும், அதுக்கு வாக்குரிமை என்பதை அது மறுக்கும். நீங்கள் இப்போ நேபாளத்தில் வங்கதேசத்திலிருந்து வந்தவர்கள் வாக்கு செலுத்தி விட்டார்கள் என்று ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நாடாளுமன்ற தேர்தலையே என்ன செய்ய வேண்டும்? அது கேள்விக்கு உள்ளாக்க வேண்டும். மோடி பிரதமரானதே மோசமான செயல்பா அந்த வாக்குகள் மூலமாக தான் வந்திருக்கிறார் என்பது. அவர் அப்படித்தான் வந்தார். நீங்கள் குஜராத் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அவர்கள் வென்றது அப்படித்தான். மிகப்பெரிய மோசடி செய்துதான் வென்றார்கள். ஏன்னா உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் ஜெயிச்சு வருகிற பொழுது வாங்கிய வாக்கு சதவிகிதமும் அவர் வெற்றி பெற்ற முறையும் இரண்டாவது தேர்தலில் இல்லை. இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் நூறு வாக்குகளுக்கு குறைவாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இதையெல்லாம் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தாலும் கூட இப்போது வாக்காளர் பட்டியல் குளறுபடி என்பது பெரிய அளவிற்கு உருவாகி இருக்கிறது. எட்டு கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேர், எழுபது லட்சம் பேர் இல்லை என்கிறார்கள். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடி பேர், ஆ கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சத்து ஏழு லட்சம் பேர் பீகாரி நபர்கள் இங்கு வந்து குடியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து நாங்கள் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். நீங்கள் வந்து இந்த கேள்வியை எழுப்புகிற பொழுது ரெண்டு கேள்விகளை கேட்கிறார்கள். மும்பையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வாக்குரிமை தரவில்லையா? இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறி போனவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கவில்லையா? பெங்களூரில் இருக்கும் தமிழர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கவில்லையா? அப்படியெல்லாம் கேட்கிறார்கள். ஏன் பீகாரிலிருந்து இங்கே வந்தவர்களுக்கு வாக்குரிமை தந்தால் என்ன என்று கேட்கிறார்கள். நீங்கள் அதை ஒரு விஷயத்தை புரிய வேண்டும். அதாவது மிகப்பெரிய தாது வருட பஞ்சம் நடக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு மறந்துடாதீங்க. இங்கேருந்து தமிழர்கள் மும்பையில் போய் குடியேறிய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. மிகப்பெரிய பஞ்சம். தாமிரபரணி நதி வற்றாத ஒரு ஜீவநதி என்பார்கள். ஆனால் தாமிரபரணி நதி வற்றிய காலம் அது. அப்படிப்பட்ட பஞ்சகாலத்தில் மாட்டு வண்டியின் மூலமாக கட்டிக்கொண்டு பல பேர் மும்பை போய் சேர்ந்தார்கள். மும்பையினுடைய வளர்ச்சியில் தமிழர்களுடைய பங்கு பெருமளவு. மும்பை நகரம் இன்றைக்கு வளர்ந்திருப்பதில் தமிழர்களுக்கான பங்களிப்பு என்பது பெருமளவு. அதே போல பெங்களூர் நகரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆக இப்படி ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியில் இப்போ சிங்கப்பூர் நகரமாக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், அங்கெல்லாம் தமிழர்கள் போனார்கள். நூற்றாண்டு காலமாக அந்த மண்ணை வளப்படுத்தியதில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது, வாக்களிக்கும் உரிமை அங்கு பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இப்போது ஆறு லட்சம் பேர் இங்கே வந்திருக்கக்கூடிய பீகாரிகள் தமிழ்நாட்டு மண்ணை வளப்படுத்த வேண்டும் என்று வந்தார்களா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அதற்காக வரவில்லை. இங்கே தொழில் செய்ய வேண்டும், இங்கே வேலைக்கு செல்ல வேண்டும் என்றுதான் இங்கே என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வாக்குரிமை என்பது எந்த வகையில் அதை வந்து சரியாக இருக்குங்கிறத யோசிச்சுக்கலாம். வாக்காளர்களாக அல்ல இந்த தேர்தலில் பங்கெடுக்க போபவர்கள் நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் அங்கே வாழ வழி இல்லாமல் இங்கே என்ன செய்திருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். மாறாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் நூற்றாண்டு காலமாக அந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ இவங்க இங்கே வருவாங்க, ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம், ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம், பதினாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவாங்க. இவங்க அங்கே போய் திரும்ப ஊருக்கு போவாங்க, அங்கே போய் ஓட்டு போட்டுட்டு திரும்ப இங்கே வருவாங்க. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மும்பையிலும் பெங்களூரிலும் பல்வேறு இடங்களுக்கு சென்ற தமிழர்கள் அங்கேயே என்ன செஞ்சாங்க, தங்களை சொந்த மண்ணாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா டெல்லியில் நொய்டாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் பூரா நொய்டா ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் தான் படுத்து கிடப்பாங்க. நொய்டா நகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிளாட்ஃபார்ம்கள் நிறைந்து வழிவது பூரா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்களுக்கு இவர்கள் அங்கே வாக்குரிமை டெல்லியில் தருவார்களா என்று தெரியாது. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இங்கே வரக்கூடியவர்கள், நீங்கள் புலம்பெயர் தொழிலாளிகள் ஏன் இங்கே வர்றாங்க? பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் குஜராத்திலும் அங்கு வேலை வாய்ப்பு இல்லை. அங்கு இவர்கள் ஹிந்தியை படித்தார்கள். ஹிந்தி படிப்பதன் மூலமாக வேலை கிடைக்கும்னு இங்கே ஓதுனாலும் அவன் அங்கிருந்து இங்கே வந்து தான் பிழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. தமிழர்களுக்கு வெளிநாடு சிங்கப்பூர், அமெரிக்கா எல்லாம். ஆனால் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துக்காரனுக்கு வெளிநாடு தமிழ்நாடு என்றுதான் வந்து சேர்கிறார்கள். வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதில் கூட இங்கே ஒரு ஏற்பாட்டை ஐம்பது ஆண்டு கால திராவிட இயக்கங்கள் செய்து வைத்திருக்கிறது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் இங்கே வருகிறார்கள், வேலை செய்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், ஒரு சின்ன தகர செட்டில் குடியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி கிளம்பி அவங்க அவங்க சொந்த ஊர்களுக்கு போகிறாங்க, கோவில் திருவிழாக்களில் பங்கெடுக்கிறார்கள், மகாமகத்தில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறாங்க, எங்கெங்கேயோ ஒரு திரிவேணி சங்கமம் போகிறாங்க, திரும்ப வேலைக்கு இங்கே வர்றாங்க. இதுதான் அவர்கள். அவர்களுக்கு எப்படி வாக்குரிமை கொடுப்பது? அப்ப பாஜக என்ன திட்டமிடுகிறது என்று சொன்னால், உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் பாஜக என்றைக்கும் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு அதிகாரத்திற்கு வர முடியாது. ஏனால் அது மக்களுக்கான கொள்கைகளை முன்வைக்கும் கட்சியே கிடையாது. அதற்கு நீங்கள் எல்லாரும் பாருங்க, முதல்வர் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியாக இருக்கட்டும், அல்லாட்டி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னா மக்களிடம் வேண்டுகோள் வைப்பார்கள், மக்களிடம் பணிவோடு பேசுவார்கள், மக்களிடம் அன்போடு பேசுவார்கள். அவர்களது கருத்துக்கு மக்கள் செவிமடுத்துள்ளார்கள், வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் பாஜக தலைவர்கள் என்றைக்குமே மக்களிடம் ஒரு பணிவோடு அன்போடு பேசிய வரலாறே கிடையாது. மிரட்டுவார்கள். ஒன்று எங்களுக்கு ஓட்டு போடு, இல்லைன்னா உங்களை அழிச்சுருவோம். இதுதான் அவர்களுடைய டோன், அவர்களுடைய குரலாகவே ஒலிக்கிறது. இன்றைக்கு எப்படி அதிமுகவை அழித்தார்களோ, அதிமுகவை எப்படி நாளா உடைச்சாங்களோ, பாமகவுக்குள்ளே எப்படி ரெண்டு சண்டை ஓடுறதுக்கு வழிவகுத்தார்களோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் எல்லா கட்சியும் இன்னைக்கு விஜய் கூட விஜய் கூட ஏன் வெளியே வர மறுக்கிறார்? அவரை வந்து வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா அது பாஜகவிற்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் தான் விஜய் வெளியே வருவார், இல்லாட்டினா வெளியே வர மாட்டார். அவர் வீட்டு பனையூரில் தான் உட்கார்ந்திருப்பார். பனையூரில் தான் இருக்க வேண்டும் என்பது மயிலாப்பூர் உத்தரவு. மயிலாப்பூர் உத்தரவை மீறி அவரால் பனையூரிலிருந்து வெளியே வர முடியாது என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. ஆக எல்லோரையும் மிரட்டுவதன் மூலமாகத்தான் அவர்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். கலவரம் செய்வதன் மூலமாக அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைப்பார்கள். மாறாக மக்களுக்கான செயல்களை செய்து, அவர்களுக்கு நல்லது செய்து, அவர்களிடம் அன்போடு பண்போடு பணிவோடு பேசி அதிகாரத்திற்கு வரக்கூடிய கட்சி பாஜக அல்ல. எனவே தான் அவர்கள் மிரட்டல் உருட்டல் வேலைகளை என்ன செய்கிறார்கள், தெளிவாக செய்கிறார்கள். அதற்கு இல்லாவிட்டால் எந்த வழியிலேனும் அதிகாரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பது. ஏனால் மனு ஒன்றை சொல்லி சென்றான், அனைத்தின் ருசியும் அதிகாரத்தில் இருக்கிறது என்பதுதான் மனு சொன்னது. அந்த அதிகாரத்தில் இருப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வது. இன்னைக்கு நீங்க உச்சபட்சமாக ஒரு விஷயம், துணை ஜனாதிபதியாக இருந்த ஒரு நபர் இன்றைக்கு பாஜகவை எதிர்த்தார், ஏதோ ஒரு வகையில் பாஜகவை எதிர்த்தார் என்பதற்காக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அவர் ராஜினாமா செஞ்சுட்டு போன ஒரு துணை ஜனாதிபதி இந்தியாவில் எங்கு இருக்கிறார் என்பதே தெரியவில்லை. அந்த கட்சிக்குள் இருந்த ஆளுக்கே அதுதான். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கோ வாக்காளர்களுக்கோ பட்டியலில் இடம்பெற்றவர்களுக்கோ என்ன மரியாதை இருக்கும், என்ன பாதுகாப்பு இருக்கும் பாஜகவால் என்பதை தயவு செய்து யோசிக்க வேண்டும். ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்பது இந்திய மக்களுக்கான இயக்கம் அல்ல. அது ஒரு உயர் ஜாதியினர் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட கோடி மக்களை அடக்கி ஒடு ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது அதிகாரத்தில் நீடிக்கும். அது அதிகாரத்தில் நீடிக்க வேண்டுமானால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய தாத்பரியம், அதனுடைய கருத்தியல். அந்த கருத்தியலுக்கு பல்வேறு வகைகளில் அடங்கி போக மறுப்பவர்களை காஷ்மீர் அடங்கி போக மறுக்கும், அதை உடைப்பார்கள். மேற்கு வங்கம் அடங்கி போக மறுக்கும், அங்கே கலவரம் செய்வார்கள். தமிழ்நாடு அடங்கி போக மறுக்கும், இங்கேயும் என்ன செய்வார்கள், பிரச்சனை செய்வாங்க.
பஞ்சாப் அடங்கி போக மறுக்கும். ஆக இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அவர்களுக்கு இணங்கி போகக்கூடியவர்கள். குஜராத்தில் வாக்களித்தவர்கள் யாருன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊரில் வாக்காளராக இருக்கிறவங்க வாக்களிக்க மாட்டாங்க. அதை பல வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒரு ஆள் உட்காந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன், ஜனங்கள்லாம் பேசாமல் தான் நிற்பாங்க. இப்படியெல்லாம் வீடியோக்கள் நிறைய வந்திருக்கு. அப்போ இவர்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்றவர்கள். எனவே தான் வாக்காளர் இங்கே தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரியான பகுதிகளெலாம் ஒரு விழிப்புணர்வு கொண்ட மாநிலம், அரசியல் விழிப்புணர்வு கொண்ட மாநிலம். நீங்கள் கர்நாடகாவில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இவ்வளோ மோசடி செஞ்சுருக்காங்கன்னு ராகுல் காந்தி காட்டுறாரு. நாடாளுமன்றம் ஸ்தம்பித்து கிடக்கிறது. ஆனால் ஜனநாயகத்தை வேற இருக்கக்கூடிய ஒரு பாசிச அமைப்பிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? இதற்காக நீதிமன்றம் போக முடியுமா? நீதிமன்றத்துக்கு போனாலும் அங்கேயும் வேற கதை உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை நின்று ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் எந்த பக்கம் பல்ட்டி அடிக்கும்னே தெரியாத ஒரு சூழல்லாம் இன்றைக்கு உருவாகி விட்டது. அப்போ மக்கள் மன்றத்தில் தான் இதை வைக்க வேண்டியிருக்கிறது. பாஜக த எப்படியோடு அதிகாரத்திற்குள் வர வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யும், அதற்கு உறுதுணையாக இருக்க முடியாது. எனவே வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்கிறேன் என்ற பெயரில் கமிஷன் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை தோலுரித்து காட்டக்கூடிய அந்த நடவடிக்கையில் நாமும் பங்கெடுக்க வேண்டும். இறந்தவர்கள், நீங்கள் வந்து இந்த மத கூட்டங்களில் தான் சொல்லுவாங்க, இறந்தவர்கள் எழுந்து வருவார்கள், செவிடர்களுக்கு காது கேட்கிறது, குருடர்களுக்கு கண்ணு தெரிகிறது என்றெல்லாம் பேசுவார்கள். செத்து போனதா சொன்னவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வராங்க, உயிரோடு இருக்கிறவன் செத்து போயிட்டான்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய கேலி கூத்து, அது ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு ஆணையம். அந்த ஆணையம் இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவினுடைய அடியாளாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது. பாஜகவின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது. அது நடத்தக்கூடிய தேர்தல் மீது என்ன நம்பிக்கை வரும்? வாக்கு இயந்திரம் மோசடி, வாக்கு சீட்டு மோசடி என்று சொன்னால் தேர்தல் என்ன? அதில் என்ன ஜனநாயகம்? ஏன் ஜனநாயகத்தை இல்லைன்னா பாஜகவிற்கு ஜனநாயகம், ஆர்எஸ்எஸ்ஸிற்கு ஜனநாயகம் என்பது வேறு. அவர்கள் ஒரு பாசிஸ்டுகள், பாசிஸ்டுகளுடைய அரசு இதை நோக்கித்தான் நகலும். பாஜகவை இந்திய மண்ணில் எப்போது வீழ்த்துகிறோமோ அதுதான் என்ன செய்யும், நீங்கள் வந்து இந்தியாவை பாதுகாப்பதற்கான ஒரே வழி. அதற்கு இப்போது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலும் அதில் ஒரு பங்களிப்பை நிச்சயமாக செலுத்தும். அந்த ஜனநாயக போராட்டத்தில் எல்லோரும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் நாம் மக் மக்களிடம் சொல்லக்கூடிய வேண்டுகோளாக கருதுகிறோம்.